அன்பு, உனக்கு ஒரு சர்ப்ரைஸான கிஃப்ட் இருக்கு, கண்ணை திறந்து பார்க்குறியா?
ஏய், மீன் தொட்டி கேட்டுன்னு வாங்கிட்டு வந்துட்டியா?
ஆமாம், இது நான் வாங்கலை, நானாக செஞ்சேன்.
எங்கே வாங்கின? கடையில் வாங்கின மாதிரியே செஞ்சுருக்க, எப்படி?
ஆமாம், அதுதான் இன்றைக்கி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்க வரோம். Welcome to Vijay Idea channel. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஒரு சூப்பரான fish tank வந்து கண்ணாடி fish tank வந்து வீட்டிலேயே எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க. இது வந்து குறைஞ்ச செலவுலையே நம்ம வந்து ஈஸியாக வந்து பண்ணிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீன் தொட்டி எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். fish tank வந்து செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லி சொல்லிடுறேன். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி வந்து தேவைப்படும். கண்ணாடி வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி சேஃபுக்கு வந்து வெட்டி இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா அக்வாரியம் ஷாப்லேருந்தே நான் வந்து வாங்கிட்டு வந்தேன். இது வந்து வெட்டின மாதிரியே வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அவங்க வந்து தந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்திரகாளிங்களுக்கு ஆப்போசிட்டில் வந்து குட்டீஸ் அக்வாரியம் அங்கேருந்து தான் வந்து மொத்தமாக வந்து வாங்கினது. பார்த்தீங்கன்னா தெரியும், கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மூணு, இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஒன்று வைப்போம், இது வந்து சை இங்கே இங்கேன்னு ஒன்று வச்சுருவோம், இது சைடு வந்து ரெண்டு வைப்போம். அப்போ மூலம் வந்து சூப்பராக fish tank வந்து ரெடி ஆயிரும். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கடுத்து என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லி சொல்லிடுறேன். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சீல் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிலிக்கான் இது தேவைப்படும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வந்து ஒட்டணும் அப்படின்னா கரெக்டாக ரப்பர் மாதிரி வந்து நல்லா வந்து ஸ்ட்ராங்காக வந்து ஒட்டும். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தேவை. இது வந்து பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா தனியாக வந்து வாங்குகிறோம் அப்படின்னா இரநூத்தி எண்பது சம்திங், அதாவது நூற்றி எண்பது ரூபா சம்திங் வந்து வரும். இது ஒன்று வாங்குனீங்கன்னா போதும், ஏகப்பட்ட fish tank வந்து நீங்கள் வந்து ஒட்டிக்கலாம். ஸோ பிரச்சனையே இருக்காது. அது போக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டாண்ட் ஒன்று இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக வந்து வைக்கிறதுக்காக, இந்த ஸ்டாண்ட் இல்லைனாலும் நீங்கள் வந்து ஏதாவது ஒன்று வச்சு அழுத்துற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி வச்சு ஒட்டிடலாம். சரி, ஓகே, இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எல்லாமே ரெடியாக இருக்குது. இதை வந்து எப்படி ஒட்டுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நான் எல்லாத்தையும் ரப்பர்னா எடுத்துக்கிறேன். இப்போ ரப்பர் எடுத்தாச்சு. இதை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த ஒரு இதில் தான் வச்சு ஒட்ட போகிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நான் செட் பண்ணிக்கிறேன் எல்லாத்தையும். இந்த இதில் தான் வந்து ஒட்ட போகிறோம். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா மூணு கிளாஸுங்க. இதில் வந்து வெட்ட மோலையே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு மூணு கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் வந்து பெருசாக இருக்குங்க. அந்த கிளாஸ் வந்து கீழே தான் வைக்க போகிறோம். அதுக்கடுத்து fish டேங்கில் மித்தது ஃபுல்லாக வந்து அந்த கிளாஸுக்கு மேலே தான் வரப்போகுது. ஸோ அதனால தான் ஸோ இந்த மாதிரி வந்து வச்சுக்கிறேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கிளாஸ், இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு இருக்கிற மாதிரி வந்து வச்சுக்கிறேன், இந்த சைடு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு இருக்கிற மாதிரி வச்சுக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம வந்து மூணு கிளாஸ் வந்து வச்சுருக்கோம். இது விழுகிற மாதிரி இருக்குது. சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் மூணு கிளாஸ் வச்சுருக்கோம். இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா சிலிக்கான் ரப்பரை வந்து வச்சுட்டு நம்ம வந்து ஒட்ட போகிறோம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டு இருக்குது பார்த்திங்கன்னா, இது ரெண்டு வந்து நம்ம வந்து கடைசியாக வந்து மேலே வச்சாலே போதும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட கேமராவில் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கண்ணாடி வந்து பார்த்திங்கன்னா தெரியும் ஒரு கண்ணாடி வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா பாட்டம், அதாவது கீழே வந்து இருக்கிற கண்ணாடி இது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கண்ணாடி. இந்த கண்ணாடி பீஸ் மட்டும் கொஞ்சம் வந்து நம்மளுக்கு வந்து பெருசாக இருக்கும். அதுக்கடுத்து ரெண்டு கண்ணாடி பீஸ் அங்கே இருக்குது. சரி, நம்ம வந்து இதை வந்து ஒட்ட ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கண்ணாடியை வந்து நம்ம வந்து ஒட்டிக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடிக்கு மேலே உள்ள தூசியை வந்து நான் வந்து லைட்டாக வந்து தொடச்சிக்கிறேன். அவ்வளோதாங்க, தொடச்சாச்சு. தொடச்சதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த சிலிக்கான் ஜெல் இருக்குது பார்த்தீங்களா, இதை தான் வந்து ஒட்ட போகிறோம். இதை வந்து இந்த பேஸ்ட் வந்து ஒட்டுறது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்து இதில் வந்து இழுத்துருங்க. இந்த நடு பீஸுக்கு மட்டும் சைடு வந்து வரணும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் ஸ்ட்ரெயிட்டாக வந்து இழுத்துடணும். அவ்வளோதாங்க. இப்போ வந்து நான் வந்து இழுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு முன்னாடி வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்கும், அதை எடுத்துக்கலாம். இப்போ வந்து இழுக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் இழுத்து விட்டாச்சு. இழுத்து விட்டதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பாட்டமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓரம் தான், நடுவில் வந்து இழுத்து விடலை. இப்போ ஜஸ்ட் வந்து கண்ணாடியை வந்து தூக்கி வந்து வைக்க போகிறோங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கண்ணாடியை வந்து தூக்கிக்கிறேன். அந்த பேஸ்ட்டில் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி வந்து ஃபஸ்ட்டு வந்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ பேஸ்ட்டில் இருக்கிற மாதிரி வந்து வச்சுட்டேன். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருந்த கண்ணாடி இருக்குல்ல, இதையும் தூக்கி வந்து இந்த மாதிரி வந்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து வச்சாச்சு. கடைசி வந்து நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்து இந்த சைடு கண்ணாடி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இந்த மாதிரி வந்து வச்சு இதில் வந்து ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து சைடு வந்து இங்கே வந்து ஒட்டிக்கிடுச்சு. இதை வந்து ஒரு ஆள் லைட்டாக பிடிச்சிக்கணும் ஃபஸ்ட்டு. ம் ம் இப்போ வந்து இந்த சைடு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட் ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டை மட்டும் செஞ்சுருக்கோம். அதுக்கடுத்து ஒரு கயரை வச்சு நான் வந்து கெட்டிக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து சைடு வந்து விழுந்துடக்கூடாது. ஸோ அதுக்காக அவ்வளோதான். இப்போ வந்து கெட்டியாச்சுங்க. கெட்டினதுக்கு அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உள்ளக்க வந்து ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்கணும். கடைசி கடைசியாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து உள்ளக்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் உள்ளக்க வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் ஒட்டியாச்சு. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு fish tank வந்து ரெடி ஆயிடுச்சு. இதோட வந்து நம்ம வந்து விட்டுறக்கூடாது. இதுக்கு அடுத்து தான் வந்து ஸ்டெப் வந்து இன்னொன்று வந்து பண்ணணும். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வந்து வச்சுக்கோங்க. வச்சதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உள்ளக்க ஜஸ்ட் வந்து உள்ளக்க இதை தான் பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்து கைட்டை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒட்டினதை வந்து மேலே நல்லா இழுத்து விடணும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேப் இருக்கக்கூடாது. ஸோ அதுக்காக ஜஸ்ட் வந்து இந்த மாதிரி வந்து இழுத்து விட்டுக்கோங்க. அப்படின்னா தான் அந்த கேப்பில் வந்து நல்லா வந்து ஒட்டும். அவ்வளோதான், இப்போ ஒட்டியாச்சு. இப்போ ஒட்டினதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கண்ணாடியை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்போஸ் வந்து மாற்றி மாற்றி ஒட்டினீங்க அப்படின்னா, ஒட்டி இருந்தீங்க அப்படின்னா கண்ணாடியை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். வெளியே கொஞ்சம் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து வெளியே கூடி வந்து லைட்டாக தடவி விட்ருங்க. அவ்வளோதான். எங்கேயுமே நம்மளுக்கு வந்து அந்த குறை இல்லை. உள்ளக்க வந்து பாருங்கள், அந்த உள்ளக்கையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த இதோட ஃபினிஷிங் வந்து நம்ம நல்லாவே கொடுத்துருக்கோம் அந்த சுற்றி. அவ்வளோதான். இந்த கயிறு வந்து கெட்டினதுக்கு அடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும். இல்லைன்னா வந்து கண்ணாடி வந்து கீழே விழுக சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால தான் சப்போஸ் வந்து நீங்கள் வந்து ஒட்டம் போல் கண்ணாடி வந்து வெளியே போயிருந்துச்சி ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த கயிறை கெட்டினதுக்கு அடுத்து மெதுவாக அட்ஜஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா அட்ஜஸ்ட் ஆகிக்கிறோம். அவ்வளோதான். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப நேரம் காயணும். ஸோ அதுக்கு காய வந்து விட்டுறணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு fish tank வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணி நேரத்துலேருந்து எட்டு மணி நேரம் வரைக்கும் நம்ம வந்து காய விட்டுறணும். காய விட்டதுக்கு அடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இது செட் ஆகும் அந்த சிலிக்கான் இது. ஸோ அதனால் வந்து காய விட்டுறலாம். காய விட்டதுக்கு அடுத்து வந்து நம்ம இதில் தண்ணி ஊற்றி மீன் வந்து போட்டு பார்க்கலாம் எந்த லெவலுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை காஞ்சதுக்கு அடுத்து நம்ம வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. இது எவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆறு மணி நேரம் விட்டாலே போதும், நல்லா காஞ்சிரும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக வந்து விட்டாச்சு. இன்றைக்கி தான் வந்து எடுத்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி வந்து தூக்குனாலும் வராது, அந்த அளவுக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வந்து பிடிச்சிக்கிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கயிறை வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ கரெக்ட் ஆயிடுச்சு. அது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம் வந்து ஒட்டுறது வந்து அங்கங்கே இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நல்லா சுரண்டி வந்து எடுத்துக்கோங்க. சுரண்டிங்க அப்படின்னா வந்துடும். ஸோ இதை மட்டும் வந்து தேவையில்லாததெல்லாம் எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து நம்மளுக்கு தொட்டி வந்து சேஃப் வந்து சூப்பராக இருக்குது, கரெக்டாகவும் இருக்குது. அதுக்கடுத்து இதை வந்து நல்லா கழுவிட போகிறோம். கழுவுனதுக்கு அடுத்து தான் வந்து மீன் போட்டு காட்டுறேன் எந்த லெவலுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஏதாவது கழுவும் போல வந்து ஹோல்ஸ் வந்து எது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இன்னொருக்கு அந்த சிலிக்கான் ஜெல்லை வச்சே வந்து அடைக்கணும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். இப்போ நான் லைட்டாக வந்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து கழுவிக்கிறேன். கழுவுனதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மீன் வந்து கடைசியாக வந்து நம்ம வந்து போடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நல்லா கழுவியாச்சு. கழுவுனதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது கலர்ஃபுல்லாக வந்து ஸ்டிக்கர் ஒட்டினா நல்லா இருக்கும்னு நினச்சேன். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் அக்வாரியம் ஷாப்லேருந்தே வாங்கிட்டு வந்தது தான் அந்த இது பேப்பர். இது இதை வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி இந்த மாதிரி வந்து வச்சு ஒட்டினா வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தெரியும் ப்ளூவாக இருக்கும். கொஞ்சம் மீன் வந்து போட்டோம்னா தெளிவாக வந்து தெரியும். ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து வச்சு இதை வந்து டேப்பை யூஸ் பண்ணி வந்து நான் ஒட்டிடுறேன். இதை வந்து ஒட்டிட்டு காட்டுறேன். மீன் வந்து உள்ளக்க வந்து போகிறது வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரியும். ஸோ அதுக்காக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அதை வந்து தண்ணியை வச்சு நல்லா வந்து கழுவியாச்சு. இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்ட் மாதிரி இப்படி வச்சு இதில் தான் வந்து செட் பண்ண போகிறேன். இப்போ வந்து மீன் தொட்டியை வந்து தூக்கிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா ஸ்ட்ராங் ஆயிடுச்சுங்க. எங்கே தூக்குனாலும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எதுவும் ஆகலை. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் ஸ்டிக்கரும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்லா வந்து ஒட்டியாச்சு. பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா வந்து நீட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் வந்து ஒட்டியாச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடம் அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றலாம். தண்ணி வந்து ஊற்றி பார்க்கலாம் எப்படி ஒழுகுதா இல்லையா அப்படின்னு சொல்லி செக் பண்ணலாம். இப்போ ஒரு சின்ன குடம் அளவுக்கு வந்து இப்போ ஊற்றியாச்சு. நம்மளா பண்ணது சூப்பராக இருக்குங்க. அதுக்கடுத்து இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். சூப்பர், இந்த அளவுக்கு வந்து ஊற்றியாச்சு. பாருங்க கொஞ்சம் கூட எங்கேயுமே வந்து ஒழுகலைங்க. சூப்பர். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் கூட எங்கேயுமே வந்து ஒழுகலை. செட்டப் வந்து சூப்பராக இருக்குங்க. இங்கிட்டு ஆ ஆ எங்கேயும் ஒழுகலைங்க. செம. நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் வந்து பண்ணியிருக்கோம். சிலிக்கான் ஜெல்லை வச்சு ஒட்டுறது வந்து கரெக்டாக ப்ராப்பராக ஒட்டினோன்னே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு வந்து செட் ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதை நம்ம கடையில் வாங்குறோம் அப்படின்னா முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவா சொல்லுவாங்க. நம்மளாக வந்து பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ரேட் ரொம்ப கம்மியில் வந்து பண்ணியிருக்கோம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து அடுத்து வந்து நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து செட்டப் பண்ணிவிட்டு மீனை வந்து போட்டலாம். போட்டதுக்கு அடுத்து எந்த லெவலுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு fish tank வந்து கொஞ்சம் கூட வந்து ஒழுகவே இல்லை. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து செடியை நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஃபாக்ஸ் ஸ்டைலை வந்து ஆட் பண்ணிக்கிறேன், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கல் வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். இது வந்து கோலி குண்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இதை வந்து அப்படியே சைடாப்பில் கீழே இருக்கிற மாதிரி வந்து அழகாக இருக்கிறதுக்காக செட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி வந்து கீழே வந்து அழகாக இருக்கிற மாதிரி போட்டுடலாம். அவ்வளோதாங்க, இப்போ போட்டாச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இதில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மீனை வந்து ஆட் பண்ண போகிறோம். மீன் தான் இருக்குது, ஆட் பண்ணிக்கலாம். இது கீழே இருந்து நான் எடுத்துகிட்டு வந்தேன். இது ஆல்ரெடி நம்ம வளர்க்குற மீன் தான். கொய்கார், ஏஞ்சல், gold fish இந்த மாதிரி செம உள்ளக்க வந்து அழகாக இருக்குங்க. இது அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செட்டப் வந்து கீழே தான் செட் பண்ண போகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக இங்கே வந்து நல்லா இருக்கும். ஸோ அதுக்காக தான் இங்கே வந்து செட்டப் வந்து காட்டுறேன். அதுக்கடுத்து கீழே வந்து காமிச்சு வச்சுக்கலாம்.
செமல. இது நம்மளா செஞ்சு வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான குவாலிட்டியில் ரொம்ப கம்மியான செலவில் நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து சிலிக்கான் ஜெல் அந்த இது வாங்குறீங்க அப்படின்னா குறைஞ்சது அஞ்சு தொட்டி ஆறு தொட்டி அளவுக்கு வந்து ஒட்டலாங்க. ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கண்ணாடி பீஸ் வந்து வாங்குறீங்க அப்படின்னா இது வந்து ஒரு செட்டு வந்து பார்த்திங்கன்னா இரநூறுவா தான் வரும் இந்த அளவுக்கு செட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இந்த மாதிரி இரநூறுவா வச்சுருந்தீங்கனாலும் ஆயிரம் ரூபாய்க்கு அஞ்சு தொட்டி அளவுக்கு இதே நீங்கள் செஞ்சிடலாம். கடையில் வாங்குறதுக்கு கடையில் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னா ரெண்டு தொட்டி அளவு தான் வாங்க முடியும். ஸோ இந்த மாதிரி நம்மளாக செஞ்சு வந்து பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு நிறையா fish tank வந்து ரெடியாக ரெடி பண்ணிடலாம் நம்ம. அது போக வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி வந்து இன்னும் கொஞ்சம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியும், நான் வாங்கின கண்ணாடி வந்து நல்லா பெருசாக இருக்கும். நீங்கள் fish tank வந்து சிலது வாங்குறீங்கன்னா ரொம்ப லேசான கண்ணாடியாக இருக்கும், லைட்டாக வச்சா இதாயிரும். ஸோ இந்த மாதிரி நம்ம கண்ணாடியும் சூஸ் பண்ணி வந்து வாங்கலாம். ஸோ அதுக்காக சொல்கிறேன். அன்பு, இந்த மீன் தொட்டி பிடிச்சிருக்கா?
ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. கடையில வாங்காம நீ பண்ணது ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கா? ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த மீன் தொட்டி பிடிச்சிருக்கா? அந்த செட்டப்னா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே செஞ்சு வந்து மீன் வந்து வளர்க்கும் போது இன்னும் கொஞ்சம் ஹாப்பினஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இதை கடையில் வாங்குறோம் அப்படின்னா ஒரு நானூறுரூவா அந்த அளவுக்கு வந்து வரும். நம்ம வந்து வீட்டிலேயே செய்யும் போது வந்து பார்த்திங்கன்னா ரேட்டும் கம்மி. அது போக வந்து பார்த்திங்கன்னா அதிக தொட்டி வந்து செய்யலாம். நான் வந்து ஒரு தொட்டி செய்யணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி கடையில் வாங்குறது பெட்ரு. ஒரு நாலஞ்சு தொட்டி வீட்டில் அழகாக வந்து வைக்க போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து செஞ்சு வைக்கிறதுனால உங்களுக்கு நல்லா பெனிஃபிட் தான் அதிகம், நல்லா காசையும் நீங்கள் வந்து மிச்சப்படுத்தலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எனக்கு செஞ்சு வந்து இந்த மீன் வளர்க்குறது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுனா நம்ம செய்ய முடியுமான்னு நான் யோசித்தேன். ஆனால் வந்து அழகாக செஞ்சாச்சு, ரொம்ப சிம்பிளாக தான் இருந்துச்சு.
செஞ்சாச்சு.
இந்த மாதிரி கண்ணாடி வந்து வெட்டி வாங்கிட்டாலே போதும், நம்மளுக்கு வந்து ரொம்ப சிம்பிளான மெத்தடில் வந்து செஞ்சிடலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மீன் தொட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.
Thank you.